வணக்கம் தமிழ் நண்பர்களே. சீரியல் நடிகர் yuvanraj nethran அவர்களோட மறைவு இப்போது ஒட்டுமொத்த சீரியல் பிரபலங்கள் ரசிகர்களிடையே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 25 ஆண்டுகளாக சின்னத்திரையில் ஒரு நீங்கா இடம் பிடித்தவர் தான் yuvanraj அவர்கள். இவர் குணச்சித்திர கதாபாத்திரமாகட்டும், காமெடி கதாபாத்திரமாகட்டும், வில்லன் கதாபாத்திரமாகட்டும், இப்படி எல்லாத்துலேயுமே தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்துகிறவர். இதே போல் நடனத்திலையுமே பல நிகழ்ச்சிகளை கடந்து வெற்றி பெற்றவர். yuvanraj அவர்களோட நண்பரும் பிரபல சீரியல் நடிகருமான ராஜ்கமல் அவர்கள் பதிவிடும்போது, நான் மலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, என்னடா நீ நண்பா, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உன்னுடைய சிரிப்பு, நீ என்னை கேர் எடுத்து கவனிக்கிற விதம், உன்னுடைய சமையல், டான்ஸ் எல்லாவற்றையும் மிஸ் பண்ணுறேன். நீ ரொம்ப இன்னசென்ட்னு சொல்லி ரொம்பவும் உருக்கமாக பதிவிட்டிருக்காரு ராஜ்கமல் அவர்கள். yuvanraj அவர்களோட சக நடிகராக பொன்னி சீரியலில் ஹீரோவாக நடித்த சபரி அவர்கள் பதிவிடும்போது, அண்ணே கடைசியாக நான் உங்களை எடுத்த ஃபோட்டோ, ஆனால் இதுதான் கடைசின்னு தெரியாமல் போச்சு. இந்த மாதம் வந்துடுவீங்க, அடுத்த மாதம் வந்துடுவீங்கன்னு எல்லோரும் ஆசையாக இருந்தோம். இப்படி ஏமாத்திட்டீங்களே அண்ணே. இது வரைக்கும் நம்ம ரூமில் உங்களுக்காக அந்த சேர் இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு மௌனம், யாரை பற்றியும் இது வரைக்கும் தப்பாக பேசாத ஒரே ஆள். Will miss you for ஷுவர்னா அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு சபரி அவர்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.